வணக்கம், என் பேர் காசிமா. நான் சென்னையில B A corporate economics Justice Basheer Ahmed காலேஜ்ல செகண்ட் இயர் படிச்சிட்டு இருக்கேன். நான் சமீபத்தில் நடந்த sixth World Cup carrom tournament three gold medal win பண்ணி இந்தியாவிற்கும் தமிழ்நாட்டுக்கும் சென்னைக்கும் பெருமை சேர்த்து கொடுத்தது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. சிக்ஸ்த் வேர்ல்ட் கப் வந்து பார்ட்டிசிபேஷன் பண்றதுக்காக எனக்கு உதவியா அந்த டெப்டி சிஎம் சார் அவருக்கு ரொம்ப நன்றி சொல்லுவேன். ஏன்னா எனக்கு போறதுக்காக ஒன் லேக் ஃபிஃப்டி தௌசண்ட் கொடுத்து அவர் தான் எனக்கு அமெரிக்காவுக்கு அனுப்பி வச்சாரு. இந்த வேர்ல்ட் கப் வின் பண்ணதுக்காக நாங்க மூணு பேர் வந்து பார்ட்டிசிபேஷன் பண்ணியிருந்தோம் இந்தியால இருந்து. எனக்கு மட்டும் இல்ல, என் கூட வந்த ரெண்டு பேருக்குமே வந்து எனக்கு ஒன் க்ரோவும் என் கூட வந்த ரெண்டு பேருக்கும் ஃபிஃப்டி ஃபிஃப்டி லேக்ஸ் கொடுத்து கேரம் இந்த மாதிரி யாருக்குமே கொடுத்தது கிடையாது. ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி கொடுத்து வந்து கேரமே வந்து உலக அளவுக்கு தெரிவிச்சிருக்காங்க. அவருக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் பாத்தீங்கன்னா, நாங்க வந்து இந்த சிஎன்சிசி என்ற கிளப்ல வந்து பதிமூணு வருஷமா நாங்க வந்து விளையாடிட்டு இருந்தோம். நான் வந்து டெப்டி சிஎம் சார் கிட்ட ஒரு கோரிக்கை வச்சிருந்தேன்.